ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எள்ளு உருண்டை செய்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். எள்ளில் வந்து நிறைய சத்து இருக்குது, நார்ச்சத்து இருக்குது, கால்சியம் நிறைய இருக்குது, எலும்புக்கெல்லாம் நல்லா பலத்தை சேர்க்கும். அது மட்டும் இல்லாமல் பிபிஎல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணும். வளர்கிற குழந்தைங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. பெண்களுக்கு இது அதை விட ரொம்ப முக்கியம். ஏன்னா பீரியட்ஸ் டைமில் அந்த அஞ்சு நாள் வந்து சாப்பிட்டோம்னா உடம்புல உள்ள கழிவெல்லாம் வெளியே தள்ளிடும். அதனால் இதை கண்டிப்பாக சாப்பிடுங்க. சரி, எப்படி செய்யலான்னா, அதை வாங்கிட்டு வந்து எள்ளை வாங்கிட்டு வந்து நல்லா புடச்சிட்டு தண்ணியில் போட்டு நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு இதை மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்து காய வச்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் நேரம் கழித்து வாணலில் போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. அப்போ வந்து இந்த மாதிரி நல்லா பொரியிற சவுண்டு வெடிக்கும்ல, எள்ளு வெடிக்கும் சவுண்டு கேட்கும்.
இதோட பதம் இந்த மாதிரி இருக்கும்.
இதோட பதம் எப்படின்னா, கையால் அப்படி நசுக்கி பார்த்தா பரபரன்னு பவுட்ரு மாதிரி ஆகிடும்.
சரிங்களா? ஆ, ஓகே.
அதுதான் பதம். ஒரு பாத்திரத்தில் வந்து வெல்லத்தை வச்சு அதை நல்லா காய்ச்சி அதை வடிகட்டிக்கோங்க. வடிகட்டி இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி அதை எடுத்துக்கோங்க. அது நல்லா பாகு வர்ற வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதித்து அது நல்லா ஒரு பாகு, கெட்டியான பாகு பதம் வர்ற வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டு இந்த பாருங்கள், இந்த மாதிரி பால் மாதிரி கையில் உருட்டுறோம் பார்த்திங்களா, இதுதான் இதோட பதம். இந்த மாதிரி உருட்டுறதுக்கு அப்புறமா அந்த பாகை எடுத்து நம்ம பொரிச்சு வச்ச அந்த எள் இருக்குதுல்ல, அந்த எள்ளில் ஒன்றா கொட்டி நல்லா சூடு கை பொறுக்கிற சூடு வரைக்கும் நல்லா அதை கொஞ்சம் கிண்டிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு கிண்டிக்கோங்க. அதுக்கப்புறமா கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காண்டி கொஞ்சோண்டு நெய் தடவிக்கோங்க. கையில் தடவிட்டு அதை உருண்டை பிடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் எள் உருண்டை. இதை டெய்லி ஒன்று ஒன்று சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப எலும்புக்கெலாம் இந்த இடுப்பு வலிலாம் இருக்குதுல்ல, அதெல்லாம் இல்லாமல் இருக்கும்.
பக்கத்தில் போட.
என்ன வீடியோ எடுக்கிற?
பீரியட்ஸ் நல்லா படியாக போகும். இந்த மாதிரி லேடிஸ்க்கு இது வந்து பெண்களுக்கு ரொம்ப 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 முக்கியம். அதனால தான் நம்ம வீ சேனலில் இந்த வீடியோவை போட்டிருக்கேன். நம்மளும் சாப்பிட்டு நம்ம குழந்தைங்களுக்கும் கொடுத்து வீட்டில் உள்ள அக்கம் பக்கத்தில் எல்லாருக்கும் கொடுங்க, சேல் பண்ணுங்க.